ஹர ஹர மகாதேவ் கி.
இந்த பிள்ளை எப்படி சத்தியமா என்னால முடியல. நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்.
நானும் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
அப்ப இவங்க
நீ உங்க அம்மா வீட்டுக்கு போ, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். இதுங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போட்டோம்.
ஓ, வேலைக்கு வேற டைம் ஆகி போச்சு. நைட்டு பூரா கோட்டை அடிச்சு தூங்கி போட்டு உனக்கு ரொமான்ஸ் கேக்குதா? ஓடி.
மணக்கும் மல்லிகை மஞ்சத்தில் வீரிச்சி கணக்கு பண்ணுங்க கன்னி பொண்ணு இருக்கு மாமா.
என்ன உன் தங்கச்சி வந்திருக்காளாக்க?
அவன் எங்க வரா?
என்ன மணக்கும் மல்லிகை மஞ்சத்தில் விரிச்சு கணக்கு பண்ணுங்க கன்னி பொண்ணு இருக்குன்னு சொன்னேன், அதான் கேட்டேன்.
நீ கெட்ட கேட்டுக்கு என் தங்கச்சி கேக்குதோ? ஆம்பளை முகரையும் பாரு, வீட்டுல எந்திரிச்சுன்னு ஒரு வேலை பார்க்க முடியல, படுத்து கிடந்துட்டு கன்னி பொண்ணு வேணுமா கன்னி பொண்ணு? ஏன் எங்கெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது? கன்னி பொண்ணு மாதிரி தெரியலையோ?
கிளவி போட்டாலாம் மேக்கப்பு, கிழவன் வச்சா நான் செட்டப்புங்கிற கதையா இருக்கு. கன்னி பொண்ணு முகரைய பாரு.
உங்களுக்கு ஒரு டைம் சொன்னா புரியாதாங்க? எதுங்க சும்மா சும்மா எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கீங்க? ஏங்க நீங்க ஃபோன் பண்ணும் போதெல்லாம் என் வீட்டுல பிரச்சனையா தாங்க இருக்கு. பாருங்க, நீங்க ஃபோன் பண்ணி ஆல்ரெடி சண்டை போட்டு என் பொண்டாட்டி என் கையை உடைச்சிட்டாங்க. ஏங்க சொன்னா புரிஞ்சுக்கோங்க. ஃபோன்
போன கொண்டாங்க. ஏய் யாரு நீ? எதுக்கு சும்மா சும்மா என் புருஷனுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்க? என் புருஷன் ஃபோன் பண்ண வேணாம்னு சொல்லியும் நீ சும்மா சும்மா ஃபோன் பண்றேன்னா என்னடி அர்த்தம் இது? நீ இனிமேல் ஃபோன் பண்ண விளக்குமாறு பிஞ்சிரும். வேடி போன. யாருங்க இது?
வேற யாரு, உங்க அம்மா தான்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ப்ரோ நீங்களா? இன்ஸ்டா உள்ள போனாலே உங்களை மட்டும் தான் ப்ரோ பாப்பேன். நீங்கன்னா எனக்கு அவ்வளவு பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்ல, எங்க ஃபேமிலி உள்ள எல்லாருக்குமே உங்களை ரொம்ப பிடிக்கும் ப்ரோ. இப்ப இன்ஸ்டா ட்ரெண்டிங்கே நீங்க தான் ப்ரோ. இவ்வளோ ஷார்ட் டைம்ல இவ்வளோ பெரிய growth நான் எங்கேயுமே பார்த்தது இல்ல. உங்களெல்லாம் நேர்ல பார்ப்பேன்னு கனவுல கூட நினைச்சது இல்ல ப்ரோ. Thank God bro. ஒரே ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துக்கலாமா?
இனி வா, நம்ம போலாம்.
இந்தாங்கண்ணா, சக்கரை கம்மியா ஒரு டீ.
மச்சான், இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டேன்டா. மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். இரு டீ சொல்றேன். நான் ரெண்டு டீ. மச்சான், இவன் யாருன்னு தெரியுதா? நம்ம கூட படிச்சானே மாபுடா.
ஆமாடா.
அப்பவே இவன் ஒழுங்கா படிச்சிருந்தா இங்க டீ ஆத்தின்னு இருந்திருப்பானா? நம்மள மாதிரி கெத்தா ஐடி கம்பெனில வேலை பார்த்திருப்பான். நல்ல வேளை நான் இவன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கல, இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? என்னடா பண்ணிட்டு இருக்க?
கடையில வேலை பார்க்க ஆள் இல்ல மச்சான், அதான் ஆள் தேடிட்டு இருக்கேன்.
டீ மாஸ்டர் தேவை, சம்பளம் நாற்பதாயிரம் ரூபாவா?
டேய்
சொல்லுங்க சார்.
உள்ள அங்க ரெண்டு பேர் டீ கேட்டுட்டு இருக்காங்க பாரு.
இதோ போட்டு எத்தனை போறேன் சார். இந்தாங்க.
நீ ரொம்ப நாளா என்கிட்ட ஐநூறு ரூபாய் கேட்டுட்டு இருந்தல?
ஆமா கேட்டுட்டு இருந்தேன், இப்ப தெரியா?
நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் நீ கரெக்டா ஆன்சர் பண்றேன்னா ஆயிரம் ரூபாவா தரேன் உனக்கு.
ஆ சரி சொல்றேன்.
ஆக்ரா எங்க இருக்கு?
டெல்லியில.
காலையில என்ன சாப்பிட்ட?
ரெண்டு இட்லி.
நேத்து என் பாக்கெட்ல இருந்து திருடின அஞ்சாயிரம் ரூபாய் எங்க இருக்கு?
அதுவா கிச்சன்ல சக்கரை டப்பால இருக்கு.
நான் குமார் அவசரப்பட்டிய.
தெரியும். திருடி திருடி திருடி.
ஜெனிதா, இந்த ஹால் மட்டும் கொஞ்சம் மாப் போட்டு போயிறேன்.
நீ ஏன் ஜெனிதா இந்த வேலை செய்யற?
அம்மா தான் செய்ய சொன்னாங்கப்பா.
உங்க அம்மாக்கு இதே வேலையா போச்சு. இரு வரேன் இரு. எது மட்டும் தொடக்க சொன்னாங்க?
இந்த ரூம் மட்டும்தான்.
என்ன மேலே கீழே இது எல்லாத்தையும் சேர்த்து தொடக்க சொல்லிட்டாங்க.
அந்த வானம்
சாம்பார் ஆப்பு எனக்கு.
தக்காளியே தக்காளி வெட்டி இப்பதான் பாக்குறேன்.
மச்சானே, பாய்ஸ் பார்ட்டிக்கு ரெடி ஆயிட்டியா?
மச்சான் டேய் ஒரே நிமிஷம்டா. பேபி, இன்னைக்கு பாய்ஸ் பார்ட்டி, நான் போயிட்டு வரட்டா?
ம்.
போயிட்டு நைட் அங்கேயே சாப்பிட்டு வந்துடுறேன் இன்னைக்கு.
ம்.
உனக்கு சாப்பிட்டதா ஆர்டர் பண்ணிட்டா? தந்தூரி பிரியாணி இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிட்டா?
ம்.
அப்புறம் உன்னோட ஃபேவரட் ட்ரெஸ் ஒன்று சொன்னல, அதை நீ ஆர்டர் போட்டுக்கோ, சிஓடி கொடுத்துரு, நான் பே பண்றேன். ஆ?
ம்.
இல்லை மச்சான், நான் இன்னைக்கு வர முடியாது, நெக்ஸ்ட் டைம் வர பார்க்குறேன்.
ஏ ஏ ஏ ஏ அவதான் ஓகே சொல்லிட்டல்ல.
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது மச்சான். இந்த வாட்டி நான் வரது கஷ்டம், நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பா வர பார்க்குறேன்.
குட் பாய்.
ஆ சரி சரி.
ஹலோ மச்சான், என்னடா என்னதான் செல்ல நோண்டுனாலும் இன்னைக்கான நெட்டு காலியாகவே மாட்டேங்குது, வேஸ்டா போகிறா. சே, ஒவ்வொரு நாளைக்கு இந்த நெட்டை காலி பண்றதுக்குள்ள நைட்டு ஃபுல்லா முழிச்சிருக்க வேண்டியதா இருக்குடா.
ஏண்டா நெட்டு வேஸ்டா போகுதுன்னு நீ கவலைப்படுற? நீ இவ்வளவு நாளா செல்ல நோண்டி நோண்டி உன் வாழ்க்கையே வீணா போகுதுன்னு கவலைப்பட மாட்டேங்கிறியாடா?
அஞ்சு வண்ண பூவே தாலே லோலாலி.
என்ன உருப்படுறதுக்கு வழியா பார்க்கணும்.
நெட்டு வேஸ்டா போகுதுன்னா இங்க வா, பொம்மி நாடகத்துல போய் பாப்போம்.
மா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாயேன்.
இந்தாங்க சுகர் மாத்திரை.
ஏய், எனக்கு எது சுகரு?
இந்தாங்க பிபி மாத்திரை.
ஏய், எனக்கு எங்க பிபி இருக்கு?
இந்தாங்க தைராய்டு மாத்திரை.
லூசா நீ? என் உடம்புக்கு தான் எதுவுமே இல்லையே, அப்புறம் எதுக்கு இத்தனை மாத்திரையை கொடுக்குற?
அப்ப என்ன மயித்துக்கு என்ன தண்ணி எடுத்துட்டு வந்து குடுக்க சொன்னீங்க? என்ன மயித்துக்கு என்ன தண்ணி எடுத்துட்டு வந்து குடுக்க சொன்னீங்க? கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, போய் நீங்களே குடிக்க வேண்டியதானே?
சொல்லுங்க அத்தை.
நான் வெளியே கிளம்பிட்டு புருஷன் மஞ்சள் எங்கன்னா கிளம்பிட்டீங்களா என்ன?
அதெல்லாம் எங்கேயும் போல, வீட்டுல தான் இருக்கேன்.
இப்ப என்னால நம்ப முடியாது. அப்ப நீ கிச்சனுக்கு போ.
சரிங்க, இருங்க போறேன்.
போயிட்டியா?
ஆ வந்துட்டா அத்தை.
மேடையில் வெத்து பெட்டிக்குதா பாரு.
ஆ இருக்கு, எடுத்துட்டேன்.
அதை எடு. இப்ப பத்தவே
பத்த வைக்கணுமா? ஆ பத்த வச்சுட்டா அத்தை.
எத்தனை ஆச்சா?
ஆஹா எதுவுமே ஆகலையே.
சரி ஒன்னும் ஆகலையம்மா, அப்ப நான் வைக்கிறேம்மா.
அத்தை இருங்க, என்னன்னு சொல்லிட்டு போங்க.
அது ஒன்றும் இல்லைம்மா, நான் கிளம்பி வேலையா சொல்ல கேஸ் வாசனை வந்தது, அதை செக் பண்றதுக்காக தாம்மா உன்னை போய் பத்த வைக்க சொன்னேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சரிங்க அத்தை, நான் டாய்லெட் போயிட்டு வந்துடுறேன். சி, டாய்லெட் போறியா? என்ன படிக்க வச்சாங்க உங்க அம்மா? இங்கிலீஷ் மீடியம் தானே படிக்க வச்சாங்க. அழகா ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்ல தெரியாது? டாய்லெட் போறலாம் டாய்லெட். என் பிள்ளைக்கு எவ்வளவு அழகா சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கேன்னு தெரியுமா?
ஏங்க எங்க போயிட்டு வரீங்க?
ஆ கக்கூஸ் போயிட்டு வரேன், கக்கூஸ் போயிட்டு வரேன்.
அண்ணே ரெண்டு முட்டை கொடுங்க ஆப்பாயில் போட.
இந்தா.
ஏய் பாப்பா இங்க வா. ஆப்பாயில் இல்ல, ஆஃப் பாயில். சரி போயிட்டு வா. சின்ன பாப்பா தானே, விவரம் பத்தல.
ஓ
அண்ணே ஒரு குண்டு பிஸ்கட் கொடுங்க.
அதான் நம்ம குண்டு பிஸ்கட்டு.
அக்கா இங்க வாங்க. அக்கா குண்டு பிஸ்கட் கிடையாது, குட்டே பிஸ்கட். அந்த காலத்துல உள்ளவங்களுக்கு படிப்பும் இல்லை அறிவும் இல்லை. என் காசு எவ்வளோ ஆச்சுனே?
பத்து ரூபாமா.
பத்து ரூபாயா? அண்ணே குழு குழுக்கு போயிருக்கா?
இது அதுக்கு மேல இருக்கு.